சுதா திருமலைக்கு வந்து வருடம் ஒன்று பூர்த்தியாகிவிட்டது. கரைந்து போன பொழுதுகளை சிரமப்பட்டு கழித்து கொண்டிருந்தாள் சுதா. கூண்டில் அடைக்கப்பட்ட கிளியாகவே அவள் இருந்தாள். சகல வசதிகளுடனும் பெரியம்மா வீட்டில் தங்கியிருந்த போதிலும் மட்டக்களப்பில் சிறப்பாய் பறந்து திரிந்த இனிய காலங்களை அவளால் மறக்க முடியவில்லை. ஆனால் அக்கால நிகழ்வுகளை மறப்பதற்காகவே அவளை திருமலைக்கு அனுப்பி வைத்தார்கள். ஊரில் கலகலப்பாக காணப்பட்ட அவளது முகம் இங்கு வந்ததிலிருந்து பயிர் செய்யப்படாத தரிசு நிலம் போலவே வறண்டு காணப்பட்டது. அக்காவின் கடிதம் சுமந்து வந்த செய்தி சுதாவை கலங்க வைத்து விட்டது. உன்னை வெளிநாட்டு மாப்பிள்ளைக்கு அனுப்ப அண்ணா அலுவல் பார்க்கிறார் என்ற வரிகள் மீண்டும் மீண்டும் நினைவில் வந்து பயமுறுத்தி கொண்டிருந்தன. நவாவுடன் கொண்ட காதலை மறக்க முடியாதிருந்த சுதாவுக்கு இந்த செய்தி வெந்த புண்ணில் வேல் பாய்வது போன்ற உணர்வை கொடுத்தது. நவாவை மறக்க வேண்டியதுதானா? நவாவை மறந்து என்னால் வாழ முடியுமா? சுதாவின் மனதில் விடை காண முடியாத வினாக்கள் தோன்றி மேலும் அவளை பயமுறுத்தி கொண்டிருந்தன. உயர்தரம் படிக்க ஆரம்பித்து சில மாதங்களில் பாடசாலையின் ஒரே வகுப்பில் படித்த நவாவுடன் ஏற்பட்ட நட்பு காதலாக மாறியிருந்தது. காதல் விவகாரம் சுதாவின் அண்ணன் ரமேஷ் காதில் விழுந்தது. பல தடவை நவாவுடன் பழக வேண்டாம் என எச்சரித்தும் அவள் நவாவுடன் பழகுவதை நிறுத்தவில்லை. சுதா, சின்ன வயதில் வார காதல் நிலைக்காது. இது புரிந்துணர்வில் வராத ஒன்று. கொஞ்ச நாள் விலகி இருந்து பார், அதன் உண்மையை நீயே உணர்ந்து கொள்வாய் என சுதாவின் படிப்புக்கு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு திருமலை பெரியம்மாவின் வீட்டுக்கு ரமேஷ் அவளை அனுப்பி வைத்தான். விருப்பமின்றி திருமலைக்கு வந்தாலும் அண்ணனின் எண்ணத்தை பொய்யாக்கி காட்ட வேண்டும் என்ற உறுதியுடனேயே வந்தாள். சின்ன வயதில் ஏற்படும் காதல்களும் நிலைக்கும் என்பதை அண்ணன் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வைராக்கியத்துடன் வாழ்ந்து கொண்டிருந்தாள். ஆனால் நவா மீது கொண்ட காதலில் எவ்வித குறையும் இல்லாத போதிலும் அண்ணனின் திடீர் முடிவு சுதாவை சோர வைத்து விட்டது. இதற்கு என்ன செய்யலாம் என்பது பற்றியே சுதாவின் சிந்தனை சுழன்று கொண்டிருந்தது. திருமலைக்கு வந்ததிலிருந்து நவாவுடன் எந்த தொடர்புமின்றி இருக்கும் சுதாவுக்கு என்ன செய்வதென்றே புரியவில்லை. முடிவதற்கும் வர முடியாது பொழுது நகர்ந்து கொண்டிருந்த வேளையில், சுதா, உன்னை தேடி ஒரு பிள்ளை வந்திருக்கு என்று பெரியம்மாவின் குரல் சுதாவின் சிந்தனைக்கு தடை போட்டது. யாராக இருக்கும் என்பதை அறியும் ஆவலுடன் வெளியே வந்தவளுக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. அவளின் உயிர்த்தோழி புவனா சிரித்த முகத்துடன் நின்றாள். புவனாவை பார்த்த சுதாவுக்கு குழப்பமான மனநிலைக்கு ஒத்தடம் கிடைத்தது போல் இருந்தது. சுதாவின் ஊரைச் சேர்ந்த புவனா சிறுவயது முதல் சுதாவுக்கு நெருங்கிய நட்பாக இருந்து வந்தாள். சுதாவின் காதல் விவகாரங்களை முழுமையாக புவனா அறிவாள். அதனால் புவனாவை சந்தித்ததனால் தனது பிரச்சனைக்கு தீர்வு ஏதாவது எடுக்கலாம் என்ற சந்தோஷத்தில் தோழியை கட்டி அணைத்துக் கொண்டாள்.
நீ எப்படி இங்கே வந்தாய் என்றாள் சுதா. வில்லோன்றி கந்தசாமி கோயில் அடியில் என்ற அண்டி ஒரு ஆள் இருக்கிறா. அங்கே வந்தபடியால் தான் உன்னையும் இவ்வளவு நாளைக்கு அப்புறம் பார்க்க முடிந்தது என்றாள் புவனா. நீண்ட நாட்கள் பிரிந்த தோழியர் சந்தித்து கொண்டால் சொல்லவும் வேண்டுமா? இனிமையாக பொழுது கழிந்து கொண்டிருந்தது. அவ்வாறு பொழுது கழிந்து கொண்டிருக்கையில் நீ இங்கு வந்ததும் உங்களுக்கிடையில் ஏற்பட்ட இடைவெளி நவாவை உன்னிடமிருந்து பிரித்து விட்டது என்று புவனா சொன்னதன் அர்த்தம் புரியாத சுதா கேள்விக்குறியுடன் புவனாவை பார்த்தாள். நவா தண்ட ஊர் பிள்ளை ஒன்றை காதலிக்குது என்ற புவனாவின் வார்த்தைகள் பேரிடியாக சுதாவின் தலையில் இறங்கியது. சின்ன வயதில் ஏற்படுகின்ற காதல் நிலைக்காது என அண்ணன் கூறிய வார்த்தைகள் அவள் காதுக்குள் எதிரொலித்துக் கொண்டிருந்தன.